அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். இங்கே இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை அற்புதமாக எழுதுகிறதை பார்க்கிறோம். வசனம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் அவர் சொல்படி சொன்னார், ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி. இங்கு இவர் சொல்லுகிறார், பரிசுத்த அலங்காரத்துடனே ஆண்டவரை தொழுது கொள்வதற்கென்று ஒரு அலங்காரம். அலங்காரம் என்றால் என்ன? நம்மை அழகுபடுத்திக் கொள்ளுதல். தேவனை தொழுது கொள்ளுவதற்கு நம்மை எப்படி அழகுபடுத்திக் கொள்ள வேண்டுமாம், நம்மை எப்படி அலங்காரப்படுத்திக் கொள்ள வேண்டுமாம்? பரிசுத்தத்தினாலே. பரிசுத்தம் என்கிற அலங்காரம். இன்றைக்கு அநேகர் பல விதமான அலங்கரிப்புகளோடு கூட நாம் ஆலயத்திற்கு போவது உண்டு, ஆண்டவரை ஆராதிக்க போவது உண்டு. எல்லா விதமான புறம்பான அலங்காரங்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற அலங்காரம் பரிசுத்தம் என்கிற அலங்காரம். இன்றைக்கு வெளிப்பிரகாரமாக நீட்டா போனோம், ஆனா மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட ஒரு அலங்கரிப்பை செய்து கொண்டு போகிற அலங்கரிப்பை தேவன் விரும்பவில்லை. தேவனுடைய விருப்பம் என்ன? நமக்குள் பரிசுத்தம், நம்முடைய செயல்பாடுகளில் பரிசுத்தம், நம்முடைய பேச்சில் பரிசுத்தம், நம்முடைய பார்வையில் பரிசுத்தம், ஒவ்வொன்றிலும் தேவன் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிற தேவனாயிருக்கிறார். பரிசுத்தம் என்கிற அலங்காரத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீ ஆலயத்திற்கு போகும் பொழுது உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்லு. நீ ஆலயத்துக்கு போகும்போது எப்படி போக வேண்டும்? மற்றவர்கள் பார்க்கும் பொழுது நம்மை அற்பமா எண்ணத்தக்க அல்ல, அல்லது வேறு விதமான பார்வைகளோடு கூட நம்மை பார்த்து விடும்படியாக அல்ல. நாம் தேவாலயத்திற்கு போகும் பொழுது நமக்குள் ஒரு பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நம்முடைய ஆடையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நம்முடைய நடையிலே ஒரு பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நம்முடைய பேச்சிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும்.
நம்முடைய சிந்தைகளிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். எங்கும் பரிசுத்தம் என்கிற ஒரு அலங்காரத்தை நாம் உடையவர்களாக வேண்டும். அப்படிப்பட்ட பரிசுத்தத்தினாலே அலங்கரிக்கப்பட்டவர்களாக நாம் போக வேண்டும். ஆண்டவரை தொழுது கொள்ள வரும்பொழுது ஆண்டவர் எதிர்பார்க்கிற அலங்காரம் அதுதான், பரிசுத்தம் என்கிற அலங்காரம். ஏனென்றால் ஆலயத்திற்கு போகும் பொழுது நாம் அவரை பார்க்க போகிறோம், கர்த்தரை பார்க்க போகிறோம். ஆகவேதான் சொல்கிறார், பரிசுத்த அலங்காரத்துடைய கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆகவேதான் இயேசு சொன்னார், இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. பேதுரு சொல்லுகிறார், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆண்டவரை பார்க்க போகும்போது அவருடைய ஆலயத்திற்கு நாம் பார்க்க போகிறது கர்த்தரை பார்க்க போகிறோம், ஆண்டவரை பார்க்க போகிறோம். அவரை பார்க்க போகும்போது அவர் விரும்புகிற பரிசுத்தம், அவர் விரும்புகிற பரிசுத்தம் நமக்குள் இருக்குமானால் அவரை நாம் தரிசிக்க முடியும். பாருங்க, ராஜாக்களுடைய அந்த முத்தங்களில வரக்கூடியவர்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டவர்களாக, சாம்பல்களை போட்டுக் கொண்டவர்களாக வரக்கூடாது. மொர்தெகாய் அப்படித்தான் போய் நிற்கும் பொழுது சொல்லுகிறார்கள், தேவ சமூக அங்கு ராஜாவின் சமூகத்தில் இப்படி வரக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கும் போது நாம் பரிசுத்தத்தோடு கூட இருக்க வேண்டும். ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்திற்கு நாம் போகும் பொழுது புதிதாய் வருகிறவர்கள் வந்து ரட்சிப்படைவாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க உங்களை நீங்க பரிசுத்தமா எல்லா வகையிலும் மற்றவர்களுக்கு சாட்சியாக நம்ம கடந்து போக வேண்டும். ஆகவே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் பரிசுத்த அலங்காரம். எல்லாவற்றிலும் பரிசுத்தம் என்கிற அந்த அலங்காரத்தோடு நாம் ஆண்டவரை தொழுது கொள்ளுவோம். எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உண்டாயிருக்கட்டும். அதை தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். மொத்த பூலோகத்தாரும், அதாவது இந்த உலகத்திலிருந்து உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனையும் சொல்லுகிறார், பூலோகத்தாரே நீங்கள் எல்லாரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். ஆகவேதான் சொல்லுகிறார், நடுக்கத்துடனே களிகூறுங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம களி கூறும்போது பரிசுத்த அலங்காரத்தோட போய் நடுக்கத்தோட அவரை வந்து நம்ம சேவிக்க வேண்டும். நடுக்கத்தோடு அப்படி என்றால் என்ன? அவரை பற்றுகிற பயம் நமக்கு இருக்க வேண்டும். அவர் இருக்கிறார் என்கிற பயம் நமக்கு இருக்க வேண்டும்.
நாம் ஒருவேளை நமக்கு முன்பாக காணப்படவில்லையே என்பதற்காக எப்படியாயினும் எப்படி வேண்டுமானாலும் இருப்பதல்ல. தேவ சமூகத்திற்கு நாம் போகும் பொழுது நமக்குள் நடுக்கம் இருக்க வேண்டும். ஆண்டவர் இருக்கிறார், நாம் ஆராதிக்கிற இடத்திலே அவர் வந்திருக்கிறார், அவர் பிரசன்னமா இருக்கிறார் என்கிற நடுக்கத்தோடு கூட நாம் களிகூர வேண்டும். பூலோகத்தாரை நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள், கர்த்தருக்கு முன்பாக நடுங்குங்கள். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரும் கூட நம் மீது ஊற்றப்படும் போது நமக்கு அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளுகிற ஆவியானவர் இருப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே வாசிக்கும் பொழுது 11ஆம் அதிகாரத்திலே இவ்வண்ணமாய் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். ஆண்டவருக்கு நம்ம பயப்படணும்னா, நம்ம ஆண்டவருக்கு பயப்படும் போது வசனம் சொல்லுது பாருங்க, அது உகந்த வாசனை. உகந்த வாசனைனா அவருக்கு ரொம்ப பிடிச்ச வாசம் அது, ஆண்டவருக்கு பயப்படுறது. யோசேப்பு வேதத்திலே பார்க்கிறோம், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதை பார்க்கிறோம். அது ஆண்டவருக்கு உகந்த வாசனையாய் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். நாம் அவருடைய சந்நிதி முன் போகும் பொழுது நடுக்கத்துடனே நாம் களி கூறுவோம். அப்பொழுது அது ஆண்டவருக்கு உகந்த வாசனையாக இருக்கும். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நாம் அவரை சேவிப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.